அல்லாஹுல் அலிய்யுல் அஸீம். அன்பிருந்த பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் கருணையினால் தௌபா என்கிற சூறாவும் முடிவுற்று பிறகு யூனுஸ் என்கிற சூறாவும் முடிந்து ஹூத் என்ற சூறா தொடக்கம் பெற்றிருக்கிறது. அந்த ஹூத் என்ற சூறாவில் தான் உங்களுக்கு முன்பாக ஒரு ஆயத்தை ஓதி காட்டியிருக்கிறேன். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றிய அவர்களது குடும்பத்தில் நடந்த நிகழ்வை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஏற்கனவே அல்லாஹ் வாக்கு தந்திருந்தான், உங்களது குடும்பத்தார்களை நான் பாதுகாப்பேன், உங்களது குடும்பத்தார்களை நான் பாதுகாப்பேன், அவர்களை அழிவில் நான் ஆக்க மாட்டேன் என்று வாக்கு தந்திருந்தான். இப்பொழுது அல்லாஹ் உத்தரவிட்டிருக்கிறான், பிரம்மாண்டமான ஒரு கப்பலை தயார் செய்ய சொல்லி. அந்த கப்பலிலே யார் யாரெல்லாம் உங்களை கொண்டு ஈமான் கொண்டார்களோ அவர்களை ஏற்றிக்கொள்ளுங்கள், மற்ற ஜீவராசிகளையும் ஏற்றிக்கொள்ளுங்கள், ஜோடி ஜோடியாக ஏற்றிக்கொள்ளுங்கள். இப்பொழுது பயங்கரமான ஒரு வெள்ள பிரளயம் வர வர இருக்கிறது. அந்த வெள்ள பிரளயத்திலே ஈமான் கொண்டவர்களை தவிர யார் யாரெல்லாம் கப்பலிலே ஏறிக்கொண்டார்களோ அவர்களை தவிர உள்ளவர்கள் எல்லாம் மூழ்கடிக்கப்படுவார்கள். ஒட்டுமொத்த உலகமே தண்ணீர் மயமாக ஆகிவிடும். ஆனால் அதுவரையிலும் அவர்கள் கப்பலை கண்டதில்லை. அதுவரையிலும் அவர்களது நிலை இருக்கிறதே மிக மோசமான நிலையாக இருந்திருக்கிறது. இப்பொழுது அவர்கள் பார்க்கிறார்கள், பரவசமடைகிறார்கள். நிலத்திலே செய்யப்பட்டிருக்கிற இந்த பிரம்மாண்டமான கப்பல், இது போவதற்கு தண்ணீர் வேண்டுமென்றால் தண்ணீர் எங்கே இருக்கிறது, இது நிலத்திலே ஓடுமோ என்றெல்லாம் கிண்டல் அடித்தார்கள், கேலி பேசினார்கள். அப்பொழுது அல்லாஹ் உத்தரவிட்டான், அவர்களோடு எந்த பேச்சும் வைத்துக் கொள்ள வேண்டாம், அவர்களிடத்திலே எந்த பேச்சும் வேண்டாம், நீங்கள் உங்களது வேலையை செயல்படுங்கள். அதை நமது பார்வையிலே நமது கண்ணுக்கு முன்பாகத்தான் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இறைவன் சொல்லித்தர சொல்லித்தர ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களது மேற்கோளின் பிரகாரம் அது தயார் செய்யப்படுகிறது. பிரம்மாண்டமான கப்பல் இப்பொழுது தண்ணீர் வர ஆரம்பித்து விட்டது. கீழிருந்து மேலிருந்து சகல இடத்திலிருந்தும் தண்ணீர் வர ஆரம்பித்து விட்டது. தண்ணீர் பொங்குகிறது. அப்பொழுது நான் அழைக்கிறார்கள், தன் மகனை அழைக்கிறார்கள். யா புனைய, எனது மகனே, யா புனைய, எனது மகனே, ஏறிக்கொள்ளப்பா. எல்லாரும் ஏறிட்டாங்கப்பா, எல்லாரும் ஏறிட்டாங்க, நீயே ஏறிக்கப்பா என்று அழைத்த போது அந்த மகன் சொன்ன வார்த்தையை அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான். அந்த மகன் சொன்னான், நான் மலையின் உச்சிக்கு சென்றிடுவேன், மலையின் உச்சிக்கு நான் சென்றிடுவேன், அந்த உச்சி வரையிலும் இந்த தண்ணீர் மேலே வராது, நான் என்னை பாதுகாத்துக் கொள்ளுவேன், மேலே சென்றிடுவேன், உச்சியிலே போய் நின்று கொள்வேன். உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், இல்லப்பா, நீ நினைக்கிற மாதிரி தண்ணி இல்லை, இது நீ நினைக்கிற மாதிரி வெள்ளம் இல்லை, இது நீ எந்த உச்சிக்கு சென்றாலும் அந்த உச்சியையும் தொட்டுவிடும், அவ்வளவு வெள்ளம் வர இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிற போதே இடையில் மிகப்பெரியதொரு அலை வந்தது. அந்த அலையிலே அவன் மூழ்கடிக்கப்பட்டான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார். இருவருக்கு மத்தியிலே திரையாக தடையாக ஒரு பெரும் ஒரு அலை ஒன்று வந்தது. அந்த அலையிலே அவன் காணாமல் போனான். இந்த ஆயத்துக்கு விளக்கத்தை நாம் பார்க்கிற போது, எப்பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மகனை பார்த்து, கன்ஆன் என்கிற தனது மகனை பார்த்து, மகனே ஏறிக்கொள்ளப்பா ஏறிக்கொள் என்று சொன்ன நேரத்தில் அந்த மகன் யாரை பார்த்தான் தெரியுமா? தன் தந்தையின் சொல் உண்மைதானா? தன் தந்தையின் சொல்லிலே உண்மை இருக்கிறதா? தன் தந்தையினுடைய சொல்லை கேட்டு நடந்தால் ஃபியூச்சர் கிடைக்குமா என்கிற சந்தேகம் மகனுக்கு. உடனே அந்த சந்தேகத்தை போக்கும் வகையில யாரை பார்த்தான் தெரியுமா? தூரத்தில் தன் தாய் நின்று கொண்டிருக்கிறார். அந்த தாய் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கே அகேன்ஸ்டாக செயல்பட்டவள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்த ஷரியத்துக்கு எதிராக செயல்பட்டவள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கொண்டு ஈமான் கொள்ளாத மனைவி அங்கே தூரத்தில் நிற்கிறாள். கன்ஆனுடைய அம்மா தன்னுடைய தாயை பார்க்கிறான். தன் தாய் என்ன சொல்கிறார்? எனவேதான் தாய்மார்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது, தந்தை எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்தில் இருந்தாலும், பெரும் பட்டதாரியாக இருந்தாலும், பெரும் மேதாவியாக இருந்தாலும், அவர் என்னதான் உத்தியோகத்திலே இருந்தாலும் சரி, அவரை கொண்டு பிள்ளைகளை உருவாக்குதல் என்பது முடியாது. பிள்ளைகளை உருவாக்கி அவர்களுக்கு உருவகம் கொடுத்து அவர்களை உயரத்தில் சிகரத்தில் வைத்து பார்க்கிற பாக்கியம் அந்த தாய்க்குத்தான் நல்லா இருந்திருக்கு. இப்பொழுது அந்த மகன் இருக்கிறானே, தந்தை ஒரு நபி, கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் தப்லீக் செய்த நபி, ஆயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்த நபி, அல்லாஹ்வுடைய மிக பெரும் அருளை கொண்டு வந்த நபி. அந்த நபியினுடைய சொல்லை விட்டுவிட்டு தன் தாயை பார்க்கிறார். அந்த தாய் சொன்னால், வேணா வேணா, அவர் பேச்சை கேட்டு ஏறனா ஃபியூச்சரை வீணா போயிரும். இன்னைக்கு எப்படி தாய்மார்கள் சொல்கிறார்கள், உங்க அத்தா அப்படித்தான் சில நேரத்துல லூஸ் ஆயிடுவாரா, நீ அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத. நவுது பில்லாஹி மின் ஸாலிக். தன் மகனுக்கு தன் தந்தையை பற்றி அந்த மகனிடத்திலே அந்த மகனுக்கு என்ன போதிப்பது, என்ன சொல்வது, என்ன வார்த்தை சொல்ல வேண்டும்? உங்க அத்தா என்ன கஷ்டப்படுறாரு தெரியுமாடா, உனக்காக தானடா கஷ்டப்படுறாரு, உழைக்கணும் உழைக்கணும் உழைச்சுக்கிட்டே இருக்காருடா, எண்பது வயசான பிறகும் கூட உழைக்கிறத நிறுத்தலையாடா, இன்னும் போய்கிட்டு வந்துகிட்டு தானடா இருக்கிறாரு.
இறங்கி பேச வேண்டும். அவனுக்கு உள்ளத்தில் படுகின்ற வகையிலே பேச வேண்டும். அவன் திருத்தம் பெறுகின்ற வகையிலே பேச வேண்டும். ஒரு நொடி கூட, ஒரு வார்த்தை கூட கணவனை பற்றி தாழ்த்தி மகன்களிடத்திலே பேசிவிடக்கூடாது, மகள்களிடத்திலே பேசிவிடக்கூடாது. மிக மிக உயர்வாக பேச வேண்டும். தரத்தில் சிறந்த வார்த்தைகளை கொண்டு பேச வேண்டும். கொஞ்சம் கூட விட்டு கொடுத்துடக்கூடாது. பிள்ளைகள் சில நேரங்களிலே மனமுருகி சொல்லுவார்கள், அத்தா இப்படி சொல்லிட்டாருமா, என்னதான் இருந்தாலும் என்ன நாலு பேருக்கு மத்தியில வச்சு அத்தா இப்படி சொல்லக்கூடாதுல்லம்மா, இந்த மாதிரி சொல்லி போட்டார். என்னடா சொல்லிட்டாரு? யாரா சொன்னா? அத்தா தானடா சொல்லி இருக்கிறாரு. அத்தா சொல்லாம வேற யாரா சொல்லுவா? ஏன்னா அவர் உனக்காகவே தானடா உழைக்கிறாரு, உனக்காகவே தானடா கஷ்டப்படுறாரு, உனக்காகவே தானடா மெனக்கடுறாரு. பிறகு அவரு கவலைப்படாம வேற யாரா கவலைப்படுறது? ஒண்ணு அவரு சொல்லாம வேற யாரா சொல்லுவா? வேற பக்கத்து வீட்டுக்காரனா உன்னை வந்து திட்டுவான், பக்கத்து வீட்டுக்காரனை உன்னை மெச்சுவான்டா. அந்த மெச்சுறதுனால நீ உயர்ந்துட முடியாது, இவர் திட்டுறதுனால தாண்டா உயர முடியும். சொல்லணும். அந்த மாதிரி அழகான வார்த்தைகளை பக்குவமாக சொல்லி பழக வேண்டும். இங்கே தாயை பார்க்கிறான், தன்னை ஈன்றெடுத்த தாய் என்ன சொல்கிறார்? இவன் அங்கே உருவாவதற்கு, கருவுருவதற்கு காரணமாக இருந்த தந்தை, தந்தையின் சொல்லை அச்சப்படுகிறான், தந்தையின் சொல்லை யோசிக்கிறான், தந்தையின் சொல்லிலே நம்பிக்கை இழக்கிறான், தந்தையின் சொல்லிலே என்னவோ சூசுகை இருக்குது என்ற மாதிரி விளங்குறான், தந்தையினுடைய சொல்லிலே அவநம்பிக்கை கொள்றான். தாயினுடைய சொல் கூட இல்லை, வெறும் அசைவுதான். தாய் சொல்ல கூட இல்லை, ஏ ஏறாதரா, ஏ ஏறிடாதரா, இங்க பாரு நானும் ஏறாம தான் நிக்கிறேன் பாத்தியா, வாய் வார்த்தை கூட இல்லை பெரியவர்களே. வெறும் தலையசைத்து, வெறும் தலையை அசைத்த மாத்திரத்தில் ஏறுவதை நிறுத்திக் கொண்டான். ஏறலாம் என்கிற எண்ணம் அவனுக்கு வந்தது. அந்த எண்ணத்தை கூட தடுத்தவள் தாய். இதை அந்த ஆயத்தினுடைய விளக்கத்திலே நாம் பார்க்க முடிகிறது. இவர்கள் இருவரும் அங்கே தலையை அசைவதும், இவன் ஏறலாமா வேண்டாமா என்று யோசிப்பதும், நான் மலை உச்சியிலே போய் தப்பித்துக் கொள்வேன் என்று சொல்வதும், இந்த பேச்சு நடந்து கொண்டிருப்பதற்கு மத்தியிலேயே ஒரு பெரும் அலை வந்தது. தாயையும் மகனையும் சேர்த்து அடித்துக் கொண்டு போய்விட்டது. இப்பொழுது அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், யா அல்லாஹ், எனது குடும்பத்தை பாதுகாப்பதாக நீ வாக்களித்திருந்தாயே, இப்ப என் மனைவியையும் நீ மூழ்கடிச்சிட்ட, என் மகனையும் மூழ்கடிச்சிட்டியே, என் மகனையும் மனைவியும் பாதுகாக்கலையா, நீ பாதுகாக்கிறதாக சொன்னையே. உடனே அல்லாஹ் சொல்கிறான், கால் யா நூஹ் ஓ நூஹே இன்னஹு லைஸ மின் அஹ்லிக், அவர்கள் உமது குடும்பத்தை சார்ந்தவர்களே அல்ல. உமது குடும்பத்தை சார்ந்தவர்கள் யார் தெரியுமா? உமது ஏகத்துவத்தை நான் அனுப்பி வைத்த அந்த ரிசாலத்தை யார் ஒப்புக்கொண்டார்களோ, ஏற்றுக்கொண்டார்களோ, உம் உமது போதனைக்கு யார் செவிதாழ்த்தினார்களோ அவர்கள் தான் உம் குடும்பத்தார்கள்.
எவர் அதை நிராகரித்தார்களோ அவர்கள் உன் வயிற்றிலேயே பிறந்த பிள்ளையாக இருந்தாலும் அவர்கள் உமது குடும்பத்தை சார்ந்தவர்கள் அல்ல. இதுக்கு மேல உன் குடும்பத்தை பத்தி என்கிட்ட எதுவும் கேட்க கூடாது, ஞாபகத்துல வச்சுக்க. இன்னி அஐதுக்க அந்த கூணமினல் ஜாகிரின், இதுக்கு மேல என்னிடத்துல இதை பற்றி விசாரிச்சா நீ அறிவீனர்களிலே ஆகிவிடுவீர், ஞாபகத்தில் வை என்று அல்லாஹ் எச்சரித்து விட்டார். இந்த வசனம் நமக்கு உணர்த்துகின்ற போதனை என்ன, அதைத்தான் யோசித்து பார்க்கிறோம். உலகத்திலே உயர்ந்து நிற்கிற மனிதர்கள், உலகத்திலே சிகரத்துக்கு சென்று விட்ட மனிதர்கள், அவர்களை ஊர் உலகமெல்லாம் போற்றி புகழுகிறது என்றால் அவர்கள் மினுமினுப்பதற்கும் அவர்கள் மிடுக்காக திகழ்வதற்கும் திகழ்ந்து முடி திகழ்ந்து சென்று விட்ட பிறகும் கூட அவர்களது பெருமை இன்னும் மங்காமல் இருக்கிறது என்றால் அந்த தாய் தான் காரணம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரையாற்றினால் அடுக்கடுக்காக பேசுவார்களா?
அல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நபி அவர்களது உரை எப்படி இருக்குமா? அடுக்கடுக்காக கவி தோரணையிலே புலமையோடு பேசுவார்களாம். புலவர்கள் பேசுவதை போன்று பேசுவார்களாம். அரசர்கள் பேசுவது போன்று பேசுவார்களாம். எதுகை முகனை எல்லாம் சரியாக இருக்குமா? காஃபிலே முடிந்தால் காஃபிலே முடிவது, நூனிலே முடிந்தால் நூனிலே முடிவது, மீமிலே முடிந்தால் மீமிலே முடிவது, அப்படி பேசுவார்களாம். எந்த கல்லூரியிலே நபி அவர்கள் படித்தார்கள்? உம்மி நபி அல்லவா? ஒரு சஹாபி கேட்டார், யா ரசூலல்லாஹ், தாங்கள் வாயை திறந்தாலே கவியாக கொட்டுகிறதே யா ரசூலல்லாஹ். உடனே நபி அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு தெரியாதா, பனு சாது கிளையை சார்ந்த ஒரு சீதேவி பெண்மணி ஹலீமத்து சாதியாவிடத்திலே நான் பால் அருந்தினேன் அல்லவா, அமுதுண்டேன் அல்லவா, அதன் தாற்பயம் தான் இது, அதன் வீரியம் தான் இது என்றார். என்ன சொல்லவில்லை? நான் ஹாத்தமு நபியாக வந்திருக்கிறேன், சையது சக்கலைனாக வந்திருக்கிறேன், இரு லோகத்துக்கும் நான் தலைவனாக வந்திருக்கிறேன், நான் பேசாம யாருப்பா பேசுறது சொல்லியிருக்கலாம் இல்லை. ஆனா அதுவெல்லாம் காரணம் இல்லை. நான் எந்த பெண்ணிடத்தில் நான் பால் அருந்தினேனோ அந்த பெண்ணின் தன்மை, அந்த பெண்ணிடத்தில் இருந்த உயர்நிலை அது என்னிடத்தில் பிரதிபலிக்கிறது என்றார். இப்பொழுது நினைத்து பாருங்கள், ஹதீஜாவிடத்தில் இருந்த உயர் தன்மை ரலியல்லாஹு தஆலா, ஹதீஜாவிடத்திலே இருந்த உயர் நற்பண்புகள் எல்லாம் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே வெளிப்பட்டது. ஹதரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் இருந்த உயர் பண்புகள் எல்லாம் ஹசன் ஹுசைனிடத்திலே வெளிப்பட்டது ரலியல்லாஹு தஆலா. நினைத்து பாருங்கள், ஹதீஜா என்றாலே அழுது விடுவார். ஹதீஜா, என் ஹதீஜா, என் ஹதீஜா. ஒரு தடவை ஹதீஜாவுடைய இறப்புக்கு பிறகு ஹதீஜாவுடைய சகோதரி கதவை தட்டிய போது யாரது என்று கேட்டார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரது என்று கேட்டார்கள். உடனே ஹதீஜாவுடைய தங்கச்சி தன்னுடைய பெயரைத்தான் சொல்கிறார். ஆனால் அந்த சத்தம் இருக்கிறதே ஹதீஜாவை போன்று இருக்கிறது. நபி அவர்கள் தன்னையே இழந்து ஓடுனார்கள் கதவை திறப்பதற்கு.
ஏனென்றால் அந்த சத்தம் இருக்கிறதே, தன் மனைவியினுடைய சத்தம், அந்த ஹதீஜாவின் சத்தத்தை அதே சத்தத்தை பெற்றிருந்ததனால் ஹதீஜாவின் சகோதரியாக இருந்து ஓடினான். தன் நிலையை இழந்து ஓடினார்கள். ஹதீஜாவின் மீது அவ்வளவு பாசம். ஒரு தடவை ஹதீஜா அவர்கள் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், வெளியில் நான் போயிருந்தேன், பேசிக் கொள்ளுகிறார்கள் தோழிமார்கள் எல்லாம், சிநேகிதிகள் எல்லாம் பேசிக் கொள்கிறார்கள், எவ்வளவு பெரிய செல்வ சீமாட்டி ஒரு கரீபான எத்தீமான ஒரு வாலிபருக்கு வாக்கப்பட்டு, ஒரு கரீபு எத்தீமு, அந்த எத்தீமுக்கு எழுதவும் தெரியாது படிக்கவும் தெரியாது, இப்படிப்பட்ட ஒரு வாலிபருக்கு வாக்கப்பட்ட பொண்ணுதான் போய்கிட்டு இருக்குன்னு என்ன பார்த்து பேசுறாங்க. இனிமேலும் இப்படி அவர்கள் பேசக்கூடாது. இனிமேலும் ஒரு காலம் அவர்களது நாவிலிருந்து இந்த வார்த்தை வரக்கூடாது. இந்த காசு பணங்கள் எல்லாம் என்னிடத்தில் இருக்க போய்தானே இப்படி பேசுகிறார்கள். இதோ இப்பொழுதே உங்களது காலடியில் வைக்கிறேன் யார் ரசூலல்லாஹ், இவைகள் அனைத்தும் உங்களுக்குரியது. இனி எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு முன்பாக நின்று நான் கை நீட்டி வாங்கிக் கொள்கிறேன் யா ரசூலல்லாஹ், அதை நான் பெருமைப்படுகிறேன் என்று சொல்லி ஒரே இரவிலேயே நபி அவர்களை குபேரராக ஆக்கி பார்த்த பெருமை ஹதீஜாவை சார். அதற்கடுத்து வெளியே போகிற போது ஒரு பெண்மணி பேசினார், நான் இப்பொழுது கரீப், என்னிடத்தில் ஒன்றும் கிடையாது, என் கணவர் தான் குபேரர் என்று சொன்னார். ஆனா இன்னைக்கு நாம மாட்டி வச்சிருக்கிற சட்டையில நைட்டோட நைட்டா எல்லாத்தையும் எடுத்துட்டு மறுநாள் காலையில இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு நம்மளும் ஹோட்டல்ல போய் உட்கார்ந்து நண்பர்களை எல்லாம் கூப்பிட்டு, உனக்கு என்னப்பா வேணும், பஜ்ஜி வேணுமா, போண்டா வேணுமா, என்ன வேணும், என்ன வேணும்னாலும் எடுத்துக்கோ, எடுத்துக்கப்பா, என்னப்பா நீ சும்மா வெறும் டீயோட நிக்கிற, நீ ஏதாவது எடுத்துக்கப்பா. எல்லாம் எடுத்து முடிச்ச பிறகு ஜோபில கை விட்டா பணம் இல்லை. ஹதீஜா வந்து கொட்டினார்கள், இருப்பவர்கள் எடுக்கிறார்கள். நினைத்து பாருங்கள், அந்த ஹதீஜாவுக்கு இன்னொரு பெயர் இருந்தது தாகிரா. ஹதீஜாவுக்கு இன்னொரு பெயர் இருந்தது தாகிரா, பரிசுத்தமானவள் என்கிற பெயர் இருந்தது. அந்த பரிசுத்த தன்மை தான் பாத்திமாவிடத்திலே பிரதிபலித்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், எனது அருமை மகளே, நீ என்னம்மா அத்தனை பேரும் போய் பிறையை பார்த்து கொண்டிருக்கிறார்களே, நீ போய் பிறைய பார்க்கலையா?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இன்னைக்கு ரமலானுடைய முதல் பிறை அல்லவா, அந்த பிறையை அனைவரும் பார்க்கிறார்களே, நீ போய் பார்க்கவில்லையா? எனக்கு பார்க்க பிடிக்கவில்லை தந்தையே, எனக்கு பார்க்க பிடிக்கல. என்னம்மா இப்படி சொல்லுகிறாய்? அந்த பிறையை பார்ப்பதும் அதை வரவேற்பதும் நன்மைக்குரிய காரியமாயிற்று, நீ பார்க்க கூடாதா என்று கேட்டபோது ஹரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய தோழர்கள் எல்லாம் அதை பார்த்திருக்கிறார்கள், அந்நிய ஆண்களின் அத்துணை பேருடைய பார்வையும் போய் அதிலே விழுந்திருக்கிற போது என் பார்வையும் போய் அதிலே விழுவது நியாயமா என்று கேட்டார். அந்நிய ஆண்களின் பார்வை அதிலே போய் விழுந்திருக்கிறது, அதிலே என் பார்வை போய் விழுவது நியாயமா என்று கேட்கிறார். நினைத்து பாருங்கள், ஹதரத் ஹதீஜாவிடத்தில் இருந்த அந்த பத்தினித்தனம் தான் பாத்திமாவிடத்திலே வெளிப்பட்டது. அந்த பத்தினித்தனத்தினுடைய ரோஷம் தான் ஹசன் ஹுசைனிடத்திலே வெளிப்பட்டது. பெரியவர்களே, ரலியல்லாஹு அன்ஹு.
கொஞ்சம் நினைத்து பாருங்கள் பெரியவர்களே, ஹாஜரா அம்மாவை, அந்த ஹாஜரா அம்மாவை கொஞ்சம் நினைத்து பாருங்கள், அவர்களுடைய உணர்வுகளை நினைத்து பாருங்கள். ஒருவன் வயோதிக தோற்றத்திலே வருகை தந்து ஹாஜரா அம்மாவிடத்திலே சொல்கிறார், எங்கே போகிறார்கள் தெரியுமா? உன் கணவர் உன்னுடைய மகனை எடுத்துக்கொண்டு எங்கே போகிறார் தெரியுமா? எங்கே போகிறார்? குர்பானி கொடுக்க போகிறார். என் மகனையா? என் கணவரா? எந்த தந்தையாவது தன் மகனை அறுப்பாரா? அறுக்கத்தானமா கொண்டு செல்கிறார். இஸ்மாயிலை எடுத்துச் செல்கிறார், அறுப்பதற்காகத்தான் எடுத்துச் செல்கிறார், குர்பானி கொடுக்கத்தான். உம்முடைய கணவர் தான். இல்லை இல்லை, நான் இதை நம்ப மாட்டேன். எந்த தந்தையாவது தன் மகனை அறுப்பாரா? இல்லம்மா, நான் சொல்றதை நம்புங்க, அறுக்கிறதுக்கு தான் கொண்டு போறார். அப்படி என்றால் என் கணவர் எதையுமே தன் இஷ்டப்பிரகாரம் செய்பவர் அல்ல. அவர் செய்கிறார் என்றால், ஒரு கார் அறுப்பதற்காகவே செல்கிறார் என்றால் அதை இறைவனது உத்தரவாக இருக்க வேண்டும். என்ன சொல்கிறாய்? உடனே அந்த வயோதிக முனிவரை போன்று தன்னை தோற்றமாக்கிக் கொண்ட ஷைத்தான் அவன் பொய் பேச முடியாமல் அங்கே சொன்னான், ரப்பின் உத்தரவு, எனவேதான் கொண்டு செல்கிறார். உடனே சஜிதாவிலே விழுந்தார்கள் ஹாஜராமா.
அல்லாஹ்
உடனே சஜிதாவிலே விழுந்து சொன்னார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய உத்தரவுக்கு இணங்க என் கணவர் என் மகனை கொண்டு போய் குர்பானி கொடுக்க போயிருக்கிறார், அந்த குர்பானியை நீ கபூல் செய்திட ரப்பே.
அல்லாஹ்
அந்த தாயிடத்தில் இருந்த அந்த இறையச்சம், தக்வா உணர்வு இருக்கிறதே, அதுதான் மகனிடத்திலே பிரதிபலித்தது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சொன்னார்கள், என் தந்தையே, என்னை குர்பானி கொடுக்க சொல்லி ரப்பு சொல்லிவிட்டார், அதை உடனே நிறைவேற்றி விடுங்களேன், ஏன் தாமதப்படுத்துகிறீர்கள்? என்னை குப்புறப்படுக்க வைத்து அறுங்கள், இரக்கம் வந்துவிடப் போகிறது.
அல்லாஹ்
என் கைகால்களை கட்டி வைத்து அறுங்கள், இரக்கம் வந்துவிடப் போகிறது எனது துடிப்பை பார்த்து சொல்லி முடித்த மாத்திரத்தில், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், என்னை என்னை பார்த்த நிலையிலே அறுங்கள், என் கைகால்களை கட்டாமலேயே அறுங்கள், நான் உதற வேண்டும், என் முகத்தை பார்த்து அறுங்கள், ஏனென்றால் குப்புறப்படுத்து என்னை குப்புறப்படுக்க வைத்து நீங்கள் அறுப்பீர்களே ஆனால் அந்த குர்பானியை நான் பரிபூர்ணமாக ஏற்கவில்லை என்று இறைவன் சொல்லிட வாய்ப்பு இருக்கிறது. என்னை முழுமையாக பார்த்த நிலையில் அறுங்கள், இறைவன் என்ன சொன்னானோ அதை செய்யுங்கள். இந்த உணர்வு அந்த மகனிடத்தில் வந்ததற்கு காரணம் அந்த ஹாஜரா அம்மாவிடத்தில் இருந்த தக்வா. ஒன்று இரண்டல்ல பெரியவர்களே, இது போன்று ஒரு ஆயிரம் உங்களுக்கு நான் சொல்ல முடியும். அல்லாஹ் அந்த அளவுக்கு இந்த உம்மத்திலே சிகரத்தை தொட்டவர்களுக்கு காரணமாக தாய்மார்களை ஆக்கி வைத்திருக்கிறார். மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், தன் தாயிடத்திலே வந்து சொல்கிறார்கள், தந்தை இல்லை, தந்தை இழந்த நேரம் தன் தாயிடத்திலே வந்து சொல்கிறார்கள், அம்மா நான் மார்க்க கல்வி கற்க வேண்டும், நான் ஆலிமாக ஆக வேண்டும், ஹாஃபிஸாக வேண்டும் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது மாலிக் ரஹ்மத்துல்லாஹி தாயார் சொல்லுகிறார்கள், மகனே குளித்து விட்டு வா. குளித்து விட்டு வந்த மாத்திரத்தில் ஒரு கருப்பு தலப்பாகியை கட்டி, இதஹப இலா ரபிஆ, இப்பொழுது நமக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு பெருந்தகை ரபிஆ, அவரிடத்தில் செல், அவரிடத்தில் இல்மை கற்கலாம், பிறகு இல்மு தானாக கிடைக்கும், அவருடைய ஒழுக்க நெறிமுறைகளை முதலில் கற்றுக்கொள். ஃபதஅல்லம் மின் அதபிஹி கபல இல்மிஹி, இல்முக்கு முன்பாக ஒழுக்கத்தை நீ பழகிக்கொள், அவரோடு இரு, அவருக்கு பணிவிடை செய், அவர் எப்படி அமருகிறார் பார், அவர் எப்படி எழுந்திருக்கிறார் பார், அவர் எப்படி நடக்கிறார் பார், அவர் எப்படி உடுத்துகிறார் பார், அவர் எப்படி பேசுகிறார் பார், அவருடைய நடவடிக்கைகளை எல்லாம் உனக்குள் வாங்கிக் கொள், பிறகு இல்மு தானாக வந்துவிடும். ஆனா இன்னைக்கு என்ன, ஒழுக்கம் பிறகு பார்க்கலாங்க, முதல்ல இல்ம பாருங்க. இல்மு இல்மு இல்முன்னு சொல்லி வெறும் கல்வியவா கொடுத்து அவன் கரை சேர்ப்பான்னு நினைச்சா அவன் கொண்டு போய் எதுல சேர்க்கிறான்? அனாதை இல்லத்துல சேர்க்கிறான். வீட்டுக்கு பார்த்தா அன்னை இல்லம், அன்னை பார்த்தா அனாதை இல்லம். என்னங்க கொடுமை! வீட்டுக்கு பேரு அன்னை இல்லம் போட்டு வச்சிருக்கிறான், வீட்டுக்கு அன்னை எங்க யாரு கேட்டா அனாதை இல்லத்துல இருக்குன்னு சொல்றான். இவன் கரை சேர்ப்பான் என்று இவனை உருவாக்குகிறார்கள். ஆனால் வெறும் கல்வி மட்டும் தருகிற காரணத்தால் கல்வியிலே இரக்கம் இல்லாதவனாக, கல்வியிலே கிருபை இல்லாதவனாக, கல்வியிலே பரிவு இல்லாதவனாக, பாசம் இல்லாதவனாக, நேசம் இல்லாதவனாக, தன் தங்கைமார்களோடு அடிதடி சண்டையிலே ஈடுபடக்கூடியவனாக, தேவைப்பட்டால் தந்தையை கூட அடிப்பதற்கு முன்வரக்கூடியவனாக, தன் தாயை துப்பக்கூடியவனாக, எட்டி உதைக்கக்கூடியவனாக, இப்படியெல்லாம் பிள்ளைகள் உருவாவதற்கு காரணம் அந்த தாயிடத்தில் இருக்கிறது பிடி. அந்த தாயிடத்தில் பிடி தளர்ந்து விட்டால், அந்த தாயின் போதனைகள் குறைந்து விட்டால், அந்த தாயின் அக்கறைகள் அத்து போய்விட்டால் குழந்தைகள் சீரழிவது நிச்சயம். கொஞ்சம் நினைத்து பாருங்கள் பெரியவர்களே, இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை நினைத்து பாருங்கள். ஊர் உலகம் முழுக்க துஆ செய்கிற நேரத்தில் ரப்பே ரஹ்மானே, இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு தந்த ஞானத்தை போல, அவர்களுக்கு தந்த அறிவு தீபத்தை போல எனக்கும் தந்திடுவாயாக என்று ஊர் உலகமெல்லாம் கேட்கிறோம். அவர்களை முன்னுதாரணமாக காட்டி கேட்கும் அளவுக்கு அவர்கள் கபூலியத்தை பெற்றவர். ஆனால் அவர்கள் யாரின் மூலம் வளர்ந்தார்கள்? தந்தை பக்கத்தில் இல்லை, தாயின் வளர்ப்பிலே வளர்ந்தவர்கள் தான் பெரியவர்களே, தாயின் வளர்ப்பிலே வளர்ந்தவர்கள். ஊர்க்காரர்கள் வந்து சொல்லுகிறார்கள், இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி இடத்திலே ஊர்க்காரர்கள் வந்து சொல்லுகிறார்கள், நீங்கள் தொழ வைக்கிறீர்கள், உங்க தம்பி உங்க பின்னால் நின்று தொழுகிறது இல்ல, தனியாக தான் தொழுகிறார். அவர் ஏன் உங்க பின்னால் நின்று ஜமாத்தோடு தொழுக மாட்டாரு? ஏன் அவர் தனியா தொழுகிறாரு? இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவரிடத்திலே வந்து கேட்கிறார்கள்.
உடனே இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்து தன் தாய் இடத்துல, அம்மா ஊரெல்லாம் பேசுது, ஊரெல்லாம் என் பின்னாடி நின்று தொழுகிறாங்க, ஆனா என் தம்பி என் பின்னால் நின்று தொழுகாம தனியா தொழுகிறதாக வந்து சொல்றாங்கம்மா, கொஞ்சம் கூப்பிட்டு கேளுங்கம்மா. உடனே தாய் கூப்பிட்டு கேட்கிறாங்க, ஏப்பா நீ உன் அண்ணன் பின்னால ஏன் தொழுகிறது இல்ல? உடனே அந்த தம்பி சொன்னார், அம்மா நான் எப்படிமா அவர் முன்னால் நின்று தொழுவேன்? தக்பீரை கட்டிய மாத்திரத்துல அவர் இமாமா இருக்கிறாரு, தக்பீரை கட்டிய மாத்திரத்துல பெண்களுடைய மாதாந்திர ருது மென்சஸ் சம்பந்தமான சட்டங்களை சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். ஏங்க எட்டு சப்பு ஒன்பது சப்புக்கு பின்னால் இருக்கிற தம்பியினுடைய கல்வில தான் அண்ணன் தொழுக வச்சுக்கிட்டு இருக்கிற அண்ணன் என்ன சிந்திக்கிறார் என்கிற அளவுக்கு கல்விலே அது பிரதிபலிக்கிறது என்றால் அவர் எவ்வளவு உயர்ந்த ஸ்தானத்தை எட்டி எத்தியிருக்க வேண்டும். தன் அண்ணன் இதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறார், என் கல்விலே படுகிறது, ரப்பு என் கல்விலே காட்டுகிறார். எனவே இவரை எப்படி நான் பின்பற்றுவேன்? எனவேதான் நான் பின்பற்றுவதில்லை. உடனே அந்த தாய் சொன்னாங்க, நீயும் மோசம் நீயும் மோசம், ரெண்டு பேர்ல யாராவது உருப்படியா வருவீங்கன்னு பார்த்தேன், ரெண்டு பேருமே உருப்படி இல்லைங்க. இவரை பார்த்தா தொழுகையில ஹைது மசாலா யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, இவரை பார்த்தா அவருடைய கல்வி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, ரெண்டு பேருமே ரப்ப யோசிச்ச மாதிரி தெரியலையே. அந்த தாய் சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க தம்பியை பார்த்து, மகனே அவராவது மார்க்க மசாயில தானப்பா சிந்திச்சாரு, ஆனா நீ ஒரு முஃமினான மனிதனுடைய குறை அல்லவா நீ சிந்தித்து விட்டாய். உடனே சொன்னாரு, அம்மா நான் இதுக்கு மேல இந்த தவறை செய்ய மாட்டேன், நான் என் அண்ணனை பின்துயர்ந்து தொழுகிறேன்மான்னு சொல்லிட்டார். அந்த ரெண்டு பேரையும் உருவாக்கிய பெருமை அந்த தாயை சாரும். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய மகனார் ஏழு வயதிலே ஹாஃபிலாகி வெளியே வருகிற போது ஊர் மக்கள் எல்லாம் கேட்கிறார்கள், ஏழு வயதுல உங்க மகன் ஹாஃபில் ஆயிட்டாரே, அது எப்படி அது அது எப்படி சாத்தியமாச்சுன்னு கேட்கிறாங்க. அந்த தாய் சொன்னாங்க, இல்லைங்க கருவுல இருக்கிற போதே பதினஞ்சு ஜுசு மனப்பாடம் பண்ணிட்டாரு, கருவுல இருக்கிற போதே பாதி குர்ஆனு வெளியில வந்து மீதி குர்ஆனு, கருவுல இருக்கிற போது பாதி குர்ஆனு வெளியில வந்து மீதி குர்ஆனு, எனவேதான் ஏழு வயசுல ஹாஃபிஸ் ஆயிட்டார். நினைத்து பாருங்கள் பெரியவர்களே, இன்று யூதர்கள் கருவுற்றிருக்கிற தாய்மார்களை சந்தித்து, கருவுற்றிருக்கக்கூடிய பெண்களை சந்தித்து கேட்கிறார்களாம், உன் மகன் எந்த துறையில் வளர வேண்டும், நீங்கள் எதை விரும்புகிறீர்கள்? உடனே ஒரு தாய் சொல்லுகிறாள், என் மகன் கணிதத்திலே உயர்ந்து நிற்க வேண்டும். அப்படியா, வாங்கள் உங்களுக்காக ஒரு செக்ஷன் பாடம் நடக்கிறது. எனக்கு கணக்கே தெரியாது, நீங்க உங்களை கணக்கா போட சொன்னாங்க, கணக்கு அங்கே போட்டுக் கொண்டிருப்பார்கள், நீங்கள் அமர்ந்து வெறும் பார்த்து கொண்டிருந்தால் போதும், படிப்பது கருவில் இருக்கும் உங்களது குழந்தை. யூதர்கள் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறார்கள். இன்று நேற்றல்ல அவர்களது ஆய்வுகள் அப்படி போய் கொண்டிருக்கிறது. என் மகன் கெமிஸ்ட்ரியிலே முன்னேறி வர வேண்டும். அப்படியா, வாங்கம்மா கெமிஸ்ட்ரி பாடம் நடக்கும், நீங்க வந்து உட்காருங்க. ஏங்க கெமிஸ்ட்ரினாவே என்னன்னு தெரியாது, உங்களை தெரிஞ்சுக்குவா சொன்னாங்க, உங்களை பாடமா நடத்த சொன்னாங்க, பாடம் நடத்துவாங்க, நீங்க சும்மா உட்கார்ந்துருங்க பொம்மை மாதிரி. நீங்க அதை படிக்கிற, உங்க கருவுல இருக்கிற குழந்தை படிக்க போகுது.
எந்த அளவுக்கு உயர்த்தி எந்த அளவுக்கு தரத்திலே சிறந்த நிலைக்கு வரலாம் என்று ஆசிக்கிறார்கள். ஆனால் இன்றைய தாய் தந்தையர்களுடைய நிலையை நினைத்து பாருங்கள். ஆனால் அதே நேரத்தில் அந்த தாயின் பிடி இருந்தாலும் தந்தையின் கெடுபிடி இருக்க வேண்டும். தாயின் பிடி இருக்க வேண்டும், தந்தையின் கெடுபிடி இருக்க வேண்டும். தந்தையின் கெடுபிடி இருந்தால் மட்டும்தான் அந்த மகன் மிளர முடியும், அந்த மகன் உயர முடியும், தரத்தில் சிறந்து வழங்க முடியும். எந்த பிரச்சனைகளையும் எதிர்நோக்கும் சக்தி அவனுக்கு கிடைத்தது அந்த தந்தையின் பின்பலத்தால். நினைத்து பாருங்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அவர்களை நினைத்து பாருங்கள். தினந்தோறும் நாம் வாசிக்கிறோமே, இந்த தாலீம் வாசிக்கிறோமே, இந்த தாலீமுடைய கிதாபை எழுதிய அந்த பெருந்தகை இருக்கிறார்களே, முவத்தா இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹியுடைய அந்த ஹதீஸ் கிதாபுக்கு எட்டு ஜில்திலே எழுதியிருக்கிறார்கள். எட்டு ஜில்திலே விளக்க உரை எழுதியிருக்கிறார்கள். அதுவும் அரபு நாட்டு அரசு அவர்களை அழைத்து மஸ்ஜித் நபவியிலே நபி அவர்களுடைய ரவுதாவுக்கு முன்பாக அவர்களுக்கு அமருகின்ற ஏற்பாடு செய்து அந்த இடத்தில் அமர்ந்து கொண்டு நபி அவர்களை பார்த்த நிலையில் எழுதப்பட்டதுதான் அந்த எட்டு ஜில்து விளக்க நூல். அந்த பெருந்தகை சொல்கிறார்கள், நான் இன்று இவ்வளவு உயர்ந்து நிற்கிறேன் என்றால் என் தந்தை தான் காரணம் என்கிறார்கள். என் தந்தை என்னை அடியோ என்று அடிப்பார், என்னை அடித்த அடி இருக்கிறதே அது அனைவருக்கும் பங்கு வைக்கலாம், அவ்வளவு அடி நான் வாங்கியிருக்கிறேன். தினந்தோறும் என்னிடத்தில் சொல்லுவார், ஜக்கரியா மேலே போய்விடு, ஃபஜ்ர் தொழுது விட்டாய் அல்லவா, ஏக் குர்ஆன் கதம் கர்னா உஸ்கே பாத் நாஷ்தா மிலேகி. என்ன சொல்லுவாங்க? एक कुरान खत्म करना उसके बाद नाश्ता मिलेगी। हर दिन फजर के बाद मैं कुरान पढ़ने शुरू करता, साढ़े ग्यारह बजे ये कुरान खत्म कर देता। हर दिन ये कुरान खत्म कर देता। டெய்லி ஒரு குர்ஆன் முடிக்கும். ஃபஜ்ருக்கு பிறகு தொடங்குவேன், பதினொன்றரை மணிக்கு குர்ஆனை முடிச்சிருவேன். அதற்கு பிறகுதான் எனக்கு நாஷ்டாவே கிடைக்கும். என் தந்தை என்னை இப்படி வாட்டி எடுத்ததன் விளைவு இன்று ஒரே நேரத்தில் நான் மூன்று காரியம் பார்க்கிறேன். ஒன்று குர்ஆனை வைத்திருக்கிறேன், இரண்டாவது தப்சீர் நூல்களை வைத்திருக்கிறேன், மூன்றாவது தேவைப்பட்ட டிக்ஷனரியை வைத்திருக்கிறேன். எனது நாவு குர்ஆனை ஓதிக்கொண்டே இருக்கிறது, எனது கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது கிதாபை, எனது கைகள் விளக்கம் எழுதி கொண்டிருக்கிறது. எதற்கும் எதுவும் தடையாக இல்லை. ஒரே நேரத்தில் மூன்று காரியம் நடக்கிறது என்றால் அது என் தந்தை எனக்கு தந்தது என்றார்கள். இப்படி தாயும் தந்தையுமாக சேர்ந்துதான் பிள்ளைகளை உருவாக்கி உசரத்துக்கு கொண்டு வர வேண்டும். பெரியவர்களே, வல்ல ரஹ்மான் துணை நிற்பதற்கு நிச்சயமாக பொறுப்பேற்கிறான். நாம் முதலில் இறங்கி செயல்பட வேண்டும். வல்ல ரஹ்மான் புரிந்தமிழ் செய்யும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானா. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.